ஏழு வதனங்கள், அதில் இரண்டிரண்டு சக்கரங்களாக பதினான்கு சக்கரங்கள், அத்துடன் தனியாக ஒரு சக்கரத்தை திருமேனியில் கொண்டு பதினைந்து சக்கரங்களுடன் கூடி விளங்குகின்ற அபூர்வமான மத்ஸ்யமூர்த்தி, அற்புதமான தோற்றம், அழகான திருமேனி. அதில் இந்த பதினைந்து சக்கரங்களுடன் நமக்கு சேவை சாதிக்கின்றார் இப்பெருமான். அபூர்வமான இந்த மத்ஸ்யமூர்த்தியை ஓம் ஆம் ஹ்ரீம் குரோம் மம் மத்ஸ்யநாதாய நமஹா என்கின்ற இவரின் மூலமந்திரத்தையும் ஓம் தத்புருஷாய வித்மகே ஜலலலாட்டாய தீமகி தன்னோ மத்ஸ்யேந்திர பிரச்சோதயாத் என்கின்ற மத்ஸ்ய காயத்ரியையும் கூறி ஜெபித்து இவரை தாழ்பணிந்து எங்கும் திருவருள் பெறுவோம்.